ஹாய் வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்னைக்கு ஸ்டோரியில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டில் ஒரு மன்னர் இருந்தார். அவர் வந்து நிறையா சம்பாதிச்சிட்டாரு. ஆனாலும் அவருக்கு வந்து வாழ்ந்த ஒரு வாழ்க்கைக்கு திருப்தியே இல்லாமல் இருக்கார். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, சரி இதுக்கப்புறம் இந்த உலகத்தில் நமக்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் இருந்த சொத்து எல்லாத்தையும் எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணிட்டு அப்படியே ரிலாக்ஸாக எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு காட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போயிட்டு தியானத்தில் மூழ்கிடலாம் சொல்லிட்டு போகிறாரு. அப்போ போகும்போது வழியில் ஒரு ஏழை ஒருத்தவன் வரான். அப்போ அவன் கேட்குறான், ஐயா எனக்கு ஏதாவது தர்மம் கொடுங்க அப்படின்ட்டு. இவர் ஒரே ஒரு வேஷ்டி மட்டும்தான் கட்டிட்டு போகிறாரு. அவர் தான் மன்னராச்சு இல்லை, அவர் நல்ல காஸ்ட்லியான வேஷ்டி கட்டியிருக்காரு. சரி நம்மக்கிட்ட இருக்கிறது இதுக்கப்புறம் தான் நம்ம எதுவும் வேணான்னு போகிறோமே வாழ்க்கையை திறந்து, இந்த வேஷ்டி மட்டும் என்ன பண்ண போகுதுன்னு சொல்லிட்டு அவர் கட்டிட்டு வந்த 8 முழ வேஷ்டியில் பாதியாக கிழிச்சு அவர்கிட்ட ஒரு 4 முழத்தை கொடுத்துட்டு இந்த 4 முழத்தோட காட்டுக்குள்ளே கிளம்பிட்டார். இதை இந்த மனிதன் என்ன பண்ணுறாரு, அந்த நாடோடி எடுத்துக்கிட்டு ஒரு டவுனில் போய்ட்டு ஒரு சேட்டு கடையில் வேஷ்டியை கொடுக்குறான். அந்த சேட்டு பார்த்துட்டு என்ன சொல்கிறாரு, ஆஹா இது என்ன நல்ல பட்டு ஜரிகை வேஷ்டி, நல்ல விலை உயர்ந்ததாச்சே, இதில் பாதி தான் இருக்குது, மீதி எங்கே அப்படின்னு கேட்டோன்னே அந்த கதையெல்லாம் சொல்கிறான். இந்த மாதிரி ஒருத்தர் போனார், அவர்கிட்ட நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி. சரி இதோடைய மீதி பாதியை நீ எடுத்துகிட்டு வா, நான் உனக்கு இன்னும் நிறைய காசு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் அந்த அந்த ஆளுக்கிட்ட இந்த சேட்டு சொல்லி அனுப்பிடுறாரு. அப்போ இவன் வந்து மறுபடியும் அந்த ஆளை அந்த வழியில் காட்டை தேடி போய்கிட்டு இருக்கான். போய் பார்த்தா அவரு நின்னபடியே அவர் வந்து தியானத்தில் இறங்கிட்டார். தியானத்தில் இருக்கிறவங்க யாரும் கலைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவங்க தியானத்தில் இருக்கும்போது இவர் அறியாமலே அந்த மன்னரோடைய வேஷ்டி நழுவி கீழே விழுந்துச்சு. அது தெரியாமல் அவர் வந்து தியானத்தில் போயிட்டார். இவனுக்கு ஈஸியாக போச்சு. அவர்கிட்ட இருந்து கேட்டு வாங்கணும் அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு மெதுவாக பொடி நடையாக போயிட்டு அந்த வேஷ்டியை எடுத்துக்கிட்டு சத்தம் காட்டாமல் ரிட்டன் வரான். ஒரு 10 ஸ்டெப்பு வந்ததும் ஓட ஆரம்பிக்கிறான். ஓட ஆரம்பித்த உடனே என்ன ஆகிடுது, அங்கேருந்து முள்ளு ஒன்று இவன் காலில் தச்சிடுது. அவன் இந்த நேரத்தில் அம்மா அப்படின்னு ஒரு சத்தம் கொடுத்துறான். இப்போ இந்த சத்தம் வந்து அவர் எழுப்பி விட்டுடுச்சு. தியானத்துலேருந்து எழுந்துட்டார். ஆஹா கடவுளே, நான் இந்த வேஷ்டியை கட்டிக்கிட்டு வரணும், நான் கட்டிக்கிட்டு இருக்கணுன்ற ஆசையால் தானே அவனுக்கு காலில் முள்ளு தச்சிடுச்சு.
இப்போ அது ஏன் அதுவும் என் இதெல்லாம் நான் விட்டுட்டு வந்திருந்தா அவன் மாட்டும் அந்த வேஷ்டியை எடுத்துகிட்டு போயிருப்பான். இப்போ நானும் என்னோட தியானம் கலைஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இவ்வளோ எல்லாத்தையும் திறந்துட்டாருன்னா பார்த்துக்குங்க. இப்போ இந்த கதையில் நம்ம என்ன சொல்ல வரோம், நம்ம எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு போக போகிறோம். நம்ம பிறக்கும்போது ஒன்றுமே இல்லாமல் பிறக்கிறோம். அதே மாதிரி நம்ம இறக்கும்போதும் நம்ம கூட எதுவுமே வரப்போகிறதில்ல அப்படின்ற ஒரு விஷயத்தை உணர்த்துறதுக்காக தான் இந்த கதையை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. நன்றி, வணக்கம்.